வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாம் கரடி டாக்டர் என்ற புத்தகத்திலிருந்து கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின கதை தூங்காமல் தவித்த சிங்கராஜா. வாங்க கதைக்குள்ள போகலாம். காட்டு ராஜா யார்? நம்ம சிங்கம் தானே. காட்டு ராஜா வனத்துக்குள்ளே போகும்போது எல்லாருமே என்ன சொல்லுவாங்க? வணக்கம் சிங்கராஜா, வணக்கம் சிங்கராஜா அப்படின்னு சொல்லுவோம். பதிலுக்கு சிங்கராஜா ஒரு சின்ன புன்னகை செய்யும், தலையாட்டும், ஒரு சில சமயம் விலங்குகளுக்கு மட்டும் பதில் வணக்கம் சொல்லும். இதுதான் அந்த காட்டிலோட நடைமுறையாக இருந்துச்சு. ஒரு நாள் வனமனம் வந்துட்டு இருக்கும்போது ஒரு முயல் குட்டி சிங்கராஜாவை பார்க்குது. ஆஹா, சிங்கராஜா வராருல்ல, ராஜாக்கு நம்ம ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முயல் என்ன சாப்பிடும்? முள்ளங்கி தானே சாப்பிடும். அது என்ன பண்ணுது, முள்ளங்கியெல்லாம் வச்சு அழகாக ஒரு பொக்கே மாதிரி செஞ்சு மூச்சிருக்க முயல் குட்டி ஓடி போய் ராஜா கிட்ட அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குது. ராஜா அதை சட்டையே பண்ணலை. திருப்பி முயல்குட்டி, சிங்கராஜா சிங்கராஜா வணக்கம், இது என் அன்பு பரிசு, இது நீங்கள் வாங்கிக்கிட்டால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ரொம்ப பணிவாக சொல்லுது. சிங்கம், ஏய் அற்ப முயலே, என் பாதியிலேருந்து விலகி போ, இல்லைன்னா உன்னை ஒரே அடிதான் அப்படின்னு. அதை கொஞ்சம் கூட முயல் எதிர்பார்க்கல. அது எப்படி ராஜா அது மாதிரி சொல்லலாம்? ராஜா வந்து மற்றவங்கெல்லாம் வணக்கம் சொல்லும்போது ராஜா பதில் வணக்கம் சொல்லணும்ல, அதுதானே நல்ல பழக்கம், அவருக்காக தானே நான் முள்ளங்கி செண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு ரொம்ப கவலையாக உட்காந்துருக்கு. முள்ளங்கியோட ஃப்ரெண்டு பட்டாம்பூச்சி அது வருது. என்ன நண்பா, ரொம்ப முகம்லாம் வாடி இருக்கே அப்படின்னு கேட்குது. நடந்த விஷயத்தெல்லாம் முயல் குட்டி பட்டர்ஃப்ளை கிட்ட சொல்லுது. அடடா, காட்டுராஜா அப்படி நடந்துக்குச்சா, தவறு தான், சரி ராஜா வச்சு மன்னிச்சு விட்டுடு அப்படின்னு சொல்லுது. உடனே முயல் சொல்லுது, no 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 no, ராஜா வந்து செஞ்சது தப்பு இல்லை, நம்ம அவருக்கு சரியான பாடம் புகட்டணும்ல அப்படின்னோடனே பட்டர்ஃப்ளை சொல்லுது, எனக்கு ஃப்ரெண்டு கொசு மஸ்கிட்டோ தெரியும்ல, அவங்கக்கிட்ட நான் கேட்டுட்டு நாளைக்கு வந்து உனக்கு விவரம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுது. முயலும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுது. மறுநாள் பட்டர்ஃப்ளை வர்றதுக்காக காத்துட்டே இருக்குது. பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை, உனக்கு கொசுரெல்லாம் உங்களுக்கு வந்து விஷயம் சொன்னாங்களா, எப்படி நம்ம வந்து ராஜாக்கு புத்தி புகட்டுறது அப்படின்னோடனே ரொம்ப ரகசியமாக காதுக்குள்ளே சொல்லுது. உடனே முயலுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அடுத்த நாள் இப்படியே காட்டில் இருக்கும்போது வனராஜா வந்துட்டுருக்காங்க. சரி, நம்ம இந்த கொசு நண்பன் என்ன பண்ணுறா பார்க்கலான்னு இந்த முயல் வேற யோசிச்சுட்டே இருக்குது. என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு வேட்டையெல்லாம் முடிஞ்சு குகைக்கு திரும்புது சிங்கம். கொஞ்ச நேரத்தில் தூங்க போகும். அங்கே வந்த கொசு எல்லாம் என்ன பண்ணுது, ராஜா கண்ணு கை மூக்கு வாய் வால் எல்லாத்தையும் கொட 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 கொடக்குன்னு கடிக்குது. வலி தாங்க முடியல சிங்கராஜாக்கு. தூக்கம் வேற கலைஞ்சு போச்சு. கொசு மேலே வேற ரொம்ப கோவமாக வருது. ஒய் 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 கொசு அப்படியே பறந்து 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 கடிக்குது. உடனே ராஜாவோட அலறலை பார்த்து கரடி மாமா, யானை, நரி எல்லாருமே வந்து என்னாச்சு சிங்கராஜா, என்னாச்சு சிங்கராஜான்னு அப்படியே பதறாங்க. அப்படியே இந்த கொசுக்கடியை ராஜா எல்லாருக்கும் சொல்லும்போது அதை எப்படியாவது பிடிங்க, எவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியுமோ பிடிங்க அப்படின்னா எங்கே பிடிக்கிறது, யாராலையும் பிடிக்க முடியல. இந்த கொசுங்களுக்கு வந்து நம்ம நெருப்பு வச்சிடலாம், நெருப்பு வச்சிருந்தா கொசு போயிடும் அப்படின்னது நரி. சரி நெருப்பு வைக்கிறாங்க, அதுவும் கொஞ்ச நேரம் தான். திருப்பி வந்து கொஞ்சம் அது அனலெல்லாம் போனோடனே திருப்பி கொசு கடிக்க ஆரம்பிச்சிருது. சரி உடனே ராஜா பண்ணுறாரு, இதெல்லாம் யார் அழிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நான் வந்து விரும்பும் பரிசு நான் தரேன் அப்படின்னு ராஜா அறிவிச்சிடுறாரு. எல்லா அனிமல்ஸும் வந்து விதவிதமாக ட்ரை பண்ணுறாங்க, யாராலையும் அந்த கொசு கடியை நிறுத்தவே முடியல. கடைசியாக முயல் வருது. அரசி நான் முயற்சி செய்யவா அப்படின்னு கேட்குது. இத்தனை பேர் முயற்சி செஞ்சுட்டாங்க, பலனில், உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், செஞ்சு பாரு அப்படின்னு. கொசுக்களே, நான் உங்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும், எனக்காக ஒரு 5 நிமிஷம் தரீங்களா அப்படின்னு கொசு கிட்ட கேட்குது. உடனே மற்ற அனிமல்ஸ் எல்லாம் சிரிக்குது, என்னடா இது கொசுக்கிட்ட போய் பேச்சுவார்த்தை வச்சுட்டு இருக்கான், சின்ன பையங்கிறத புரியுது பார்த்தியா அப்படிங்குது. இதுதான் கொசுவோட திட்டமே, இது அவங்களுக்கு தெரியாது. எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. 6 கொசுக்களும் என்ன பண்ணுது அப்படின்னு ஒரு சங்கீத மொழியில் எல்லாம் பேசிக்கிட்டு அதே மொழியில் முயலும் பேசுது. என்னன்னா இவங்க பேசுகிறத பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அரசே, இவங்களுக்கெல்லாம் ஒரு கோரிக்கை இருக்காம், அதை நீங்கள் நிறைவேற்றினீங்கன்னா அவங்க உங்களை கடிக்க மாட்டாங்களாம். அப்படியா, என்ன கோரிக்கை அப்படின்னு, நீங்கள் இந்த காட்டில் இருக்கிற எல்லாரையும் நீங்கள் சமமாக நடத்தணும், சின்ன உயிர்களெல்லாம் நீங்கள் வந்து மதிக்கிறது இல்லையா, எல்லாரையும் நீங்கள் சமமாக நடத்தணும், அதை உங்களோட தவறை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா இவங்க உங்களை கடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போதான் ராஜாக்கு தெரியுது தான் என்ன தப்பு பண்ணோம் அப்படின்ட்டு. ஆமாம் ஆமாம், நான் செஞ்சது தப்பு தான், இனிமேல் அது மாதிரிலாம் செய்ய மாட்டேன், சமரசமாக போயிடும் அப்படின்னு சொன்னோடனே சிங்கராஜா சொல்லி முடிச்சதுமே கொசுக்கள் எல்லாம் அங்கேருந்து பறந்து போயிடுது. கொசுக்கள் எல்லாம் போனோடனே முயல் குட்டியை எல்லாரும் பாடுறாங்க. ராஜாவும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் ரொம்ப நாள் ஆச்சு தூங்கி, நான் இப்போ தூங்கிக்கிறேன், அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ராஜா தூங்க போயிடுறாரு. நம்ம முயல் குட்டி பட்டாம்பூச்சிக்கும் கொசுக்கும் நம்ம போய் நாளைக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நல்ல வீட்டுக்கு போகுது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரவணன் அத்தை. பாய்.